பிறகு எங்கள் சித்தி பேரன் என் சித்தி மருமகனுக்கு இப்படி இங்கே வந்ததில் நாலு நாளையில் கேட்டு நீ போ அப்படின்னு என் சித்தி மகன் அவங்களுக்கு இடுப்பு வலியில் போ, நாலே நாளில் எழும்பிட்டாங்க எங்கள் வீட்டுக்காரன்னு சொன்னான்.
என்ன பிரச்சனை இருந்துச்சு உங்களுக்கு? ஆ. உங்கள் பேர் என்ன பேருமா?
நிர்மலா என் பேர்.
எந்த ஊர் நீங்கள்?
காவல் கிணறு.
சரி, என்ன தொந்தரவு இருந்துச்சு ஆரம்பத்தில் உங்களுக்கு?
எனக்கு முதல்ல இந்த இடுப்பு இந்த கால் வலி இருந்துச்சு.
ஆ.
பத்து வருஷம் முன்னால் கால் வலி இருந்து, அப்போ கால் வலி இருக்கும்போது இங்கே வந்தேன்.
ம்.
வந்து நல்லா பரவாயில்ல சுகமாக இருந்து, பிறகு அதுக்கு இடையில நான் பிறகு எங்கள் வீட்டுக்காரங்களும் சுகமாக இருந்தாலும் அதை விட்டுட்டேன்.
சரி. ஆ.
திருப்பி மாதிரி அடுத்தால இடுப்பு வலி இருந்து, இடுப்பு வலி வந்த உடனே பிறகு வேறு மருந்து எடுத்தேன், எனக்கு கேட்கல.
ஆ. வேறு ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டே இருந்தீங்களோ?
ஆமாம், அதுவும் ஒரு அஞ்சாறு வருஷம் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கேன்.
எத்தனை வருஷமாக இருந்திருக்கும் அது? ஓ, அந்த டைமில் இந்த ட்ரீட்மெண்ட்டை பற்றி மறந்துட்டீங்க.
ஆமாம், அது மறந்தே போச்சு பிறகு.
இல்லை, முட்டு வலி சரியாச்சுத இங்கே போகணுமேங்கிற நினைவு இல்லை.
ஆமாம் ஆமாம் இல்லை. பிறகு எங்கள் சித்தி பேரன் என் சித்தி மருமகனுக்கு இப்படி இங்கே வந்ததில் நாலு நாளையில் கேட்டு நீ போ அப்படின்னு என் சித்தி மகன் அவங்களுக்கு இடுப்பு வலியில் போ, நாலே நாளில் எழும்பிட்டாங்க எங்கள் வீட்டுக்காரன்னு சொன்னான்.
என்ன பிரச்சனை இருந்துச்சு உங்களுக்கு? ஆ. ஓ.
அதனால பிறகு அவள் முதல்ல இருந்து எனக்கு ஆரம்பத்தில் சொல்லிகிட்டே இருந்தா.
ஓ. ஆ.
சரி நான் போகலாம் போகலான்ட்டு இருந்தேன்.
ஆ.
பிறகு இங்கே வந்த உடனே
இல்லை, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி மாத்திரை எடுத்துக்கிட்டே இருந்தீங்களோ?
ஊசி மாத்திரை, ஆமாம், ரெண்டு நாள் மாத்திரை எடுத்தேன்.
ஆ.
அது மாதிரி இந்த பெல்ட்டு தந்தாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. நான் அதெல்லாம் போகலை, இனி பண்ணணும்னு சொல்லுவாங்கன்ட்டு பயந்து போகலை.
ஓ. ஓ, எம்ஆர்ஐ ஸ்கேன் அடுத்து ஆப்ரேஷன் பண்ணுனாங்களா? ஓஹோ.
அதுக்கு பிறகு தான் என்னை நீ இங்கே போ.
அப்போ இந்த வலி வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமா இருக்குமா, பத்து வருஷமா இருக்குமா?
பத்து வருஷம் இருக்கும் முன்னாலே.
முதுகு வலி.
ஆமாம், இடையிடையே வரந்து எண்ணெயை தடவிட்டு உள்ளுக்கெல்லாம் மறந்துடுவாங்க வாய்ப்பு அப்படின்ட்டு.
ஓஹோ. ஆ. ஓஹோ.
குடிச்சோன்னா கொஞ்சம் குறையும்.
இப்போ கடைசியாக வரும்போது உங்களுக்கு குனிய முறையெல்லாம் முடியாத மாதிரி இருந்துச்சா, ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு?
கொஞ்சம் குனிய கஷ்டமாக தான் இருந்தது.
உட்காந்து எந்திரிக்கலாம் முடியுமா?
ஆமாம், அப்படி எழும்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
ஆ, முதுகில் வலி எப்போவுமே இருக்கும்.
ஆமாம், அப்படி இருந்துட்டு இருந்து அப்புறம் இப்போ வர இப்போ
சரி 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 சரி. இப்போ இது எத்தனை நாள் வந்திருப்பீங்க மொத்தத்தில்?
இப்போ ஒரு நாலு அஞ்சு தடவை வந்திருக்கிறேன். ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் நான் வந்து.
ஆமாம், அதுக்குள்ளே எப்படி இருக்குது இப்போ உங்களுக்கு?
அதுக்குள்ளே இப்போ கொஞ்சம் நல்லா ஆயிட்டு.
இப்போ அந்த மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்றீங்களா?
மாத்திரை சாப்பிடல இன்னும். மாத்திரை மாத்திரை வலி மருந்து வலி மருந்தே சாப்பிட முடியாது எப்போவுமே.
வலி மருந்துகள்லாம் விட்டீங்க இப்போ? ஆமாம், ஆனால் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தீங்களா? அப்போ வலி மருந்து தான் கொடுத்துருப்பாங்க.
அப்போ வலி மருந்து அவங்க வந்துருப்பாங்க, எனக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நானும் வலி மருந்து தராங்க, எனக்கு வயிற்று ஒத்துக்கிடாது, வயிற்று ஒத்துக்கிடவும் செய்யாது மாத்திரைகள்.
ஆஹா.
நான் கூட சொன்னேன், அவங்க நான் உங்களுக்கு இந்த ரொம்ப ஆமாம் டோஸ் குறைஞ்சது வந்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
டோஸ் குறைஞ்சது. ஆ.
அது அந்த தான் பிறகு வாங்கி சாப்பிடுது. அவங்க சொன்னால் வலி மருந்து வேண்டாம்னு சொல்லுவேன்.
ஓ, மறுபடியும் எக்ஸ்ரே எடுத்துருக்கீங்களா? அந்த ஆனால் ரொம்ப வருஷமாக இருந்த வலி இப்போ ஒரு நாலஞ்சாறு வாரம் எடுத்ததுலேயே சரியாக போயிடுச்சு.
ஓ ஆமாம், இப்போ ஒரு நாலு நாலு அஞ்சு இப்போ நல்லா இருக்கும் நடக்குது.
இப்போ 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 நடக்கிறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் எப்படி இருக்குது இப்போ உங்களுக்கு? குனியிற முறையெல்லாம் முடியுதா? வேலைகள் எதுவும் செய்கிறீங்களா இப்போ?
நல்லா இருக்கும். வேலைகள்லாம் நான் தான் செய்வேன். தண்ணி மட்டும்தான் ரொம்ப எடுக்கலை.
வீட்டில் உள்ள வேலையெல்லாம் நீங்கள் செய்வீங்க. தண்ணி கொஞ்ச நாளைக்கு எடுக்காதீங்க, வெயிட்டு தூக்கக்கூடாது.
தண்ணி இந்த டீ பொடியை வீட்டில் போட்டுருவோம், அதனால் த தண்ணிகள் எடுக்கலை.
ஆமாம், தண்ணி வெயிட் எடுக்காமல் இருக்கிறது நல்லது.
ஆமாம், வீட்டுகளை தான் இப்போ அதிகமாக எடுக்கலை.
சரி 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 சரி. அப்போ இப்போ எந்த மருந்து மாத்திரையும் எடுக்கல. பத்து வருஷமாக இருந்த வலி இப்போ அதிகமாக இல்லை இப்போ.
ஆமாம், இல்லை.
சரி, சரியாயிரும் அப்படி.